எப்படி அவங்க வந்து அரசியல் பண்ணணும்னு திமுக தான் முஸ்லீம்களை குறி வைக்கிறார்கள். எங்கள் சமுதாயத்துக்கு நீங்கள் கொடை பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு வக்போர்டால் வந்து எனக்கு என்ன லாபம்? எனக்கு என்ன ஏதாவது வருமானம் வருதா? இல்லை அந்த வக்போர்டால் எனக்கு ஏதாவது வந்து நன்மைகள் நடக்குதா? வக்போர்டுடைய நிலங்கள் எங்கே இருக்குதுன்னு வந்து வக்போர்டுக்கே தெரியாது. சமீப காலமாக பார்த்தா ஒரு 3-4 வருஷமாக வந்து பார்க்க போனீங்கன்னா இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் வக்போர்டுடைய இடம், வக்போர்டு எங்களுடைய இடம், வக்போர்டு எங்கன்னா எங்கே போனாலும் வக்கிடம் வக்கிடம்னு சொல்லும் போது இதை யார் பின்னணியில் இருக்கிறாங்க சார்? இன்னைக்கு வக்போர்டு வந்து அந்த சொத்தை வச்சுக்கிட்டு யார் வந்து ஆதாயம் அடைஞ்சாங்கன்னு சொல்லி நான் கேட்குறேன், வக் வாரியத்துக்கிட்ட கேட்குறேன், அதை வந்து டீட்டெயில் தர முடியுமா? இந்த வக்கு திருத்த சட்டம் வந்து காங்கிரஸ் ஆட்சியில் பண்ணலையா? இஸ்லாமியர் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனால் திமுகவுடைய மேலே இருக்கிற சில காங்கிரஸுடைய கைக்கூலிகள் வந்து அதை எதிர்க்கிறாங்க. நாங்கள் முஸ்லீம்களின் பாதுகாவலர்னு சொல்லி தன்னைத்தானே வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல வந்து முன்னிலைப்படுத்திக்கிறாங்க தவிர ஒரு இஸ்லாமியர்களுக்கு வந்து திமுக வந்து நின்றதே இல்லை. கனிமவில் வந்து இன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்தது, உங்களுக்கு தெரியும். லாரி ஏற்றி கொண்டுட்டாங்க. என்ன பண்ணார் அவர்? இன்னைக்கு வந்து பார்க்கணும்னா 80% இந்துக்கள் தான் நான் ஒத்துக்கிறேன். கிறிஸ்துவர் பேரை சொன்னாங்கன்னா அவங்க ஃபுல்லாக ஒருங்கிணைங்கிறாங்க. இங்கே வந்து அல்லா பேரும் நபிகள் பேர் சொன்னாங்கன்னா இங்கே எல்லாம் ஒருங்கிணைக்கிறாங்க. எந்த சமுதாயத்தால் வந்து நம்ம தோக்கடிக்க போடுறோமோ அந்த சமுதாயத்துக்கு மக்களுக்கு நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Mohamad Athaullah அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
திமுக எம்பி a rasa அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, வகுப்பு திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதற்கு எதிராக நாங்கள் உச்ச நீதிமன்றம் போவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இல்லை, அவங்க கோரிக்கையை கேட்கல அப்படின்னு முன்னாடி வீடியோவில் பேசியிருந்தீங்க. ஆனால் இவங்க பாருங்க, வகுப்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போவோம்னு சொல்கிறாங்க. இதை விட ஒரு இது இருக்க முடியுமா?
நான் மக்கள் மன்றத்திலே போயிடுறேன். இதை அதாவது வந்து பார்க்க போனால் ஒரு எம்பி திமுகவில் எத்தனை எம்பிங்க இருக்கிறாங்க சார்?
எல்லாமே அவங்க தாங்க.
அதில் நம்ம முஸ்லீம் அமைப்புலேருந்து எத்தனை எம்பிங்க இருக்கிறாங்க?
தமிழ்நாட்டில் 40 எம்பியுமே அவங்க.
நான் ஏன்னா ஒரு பைட்டு கொடுக்குறீங்க, ஒரு பார்லிமெண்ட்டுக்கு வெளியில் நீங்கள் பைட்டு கொடுக்கும்போது வந்து எங்கள் சமுதாயத்துக்காக கொடை பிடிக்கிற ராசாக்கு நன்றி. ஆனால் அதை கொடுக்கும் போது வந்து பக்கத்தில் வந்து எங்களுடைய இஸ்லாமிய எம்பி நவாஸ் கனி இருக்கிறாரு, புரியுதுங்களா? இங்கே வந்து கூட வந்து எம்எல்ஏ வச்சு வந்து இது பண்ணலாம். ஆனால் அதில் கூட வந்து ஏன் விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் அவங்கெல்லாம் எம்பிங்கெல்லாம் இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க எல்லாரையும் வந்து உட்கார வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு பைட்டு கொடுத்தா அதில் ஒரு என்ன சொல்கிறது, அதில் ஒரு இதுவும் இருக்குது, மக்களுக்கு நல்லது, இஸ்லாமிய மக்களுக்கு நல்லது. ஆனால் அதில் கூட திமுக எப்படி ஒன்று நான் வந்து பார்த்தா தனித்து தயவுசெய்து மக்கள் வந்து சிந்திக்கணும். இதில் கூட உங்கள் அமைப்பு இருந்தால் கூட உங்களுக்காக குரல் கொடுக்குறது நாங்கள் தான் சொல்லிட்டு வந்து அங்கே ராசா வந்து பதிவு பண்ணுறாரு. உணர்வு விஷயத்தை அங்கே வந்து என்ன பதிவு பண்ணுறாருன்னா வந்து அந்த இடத்துல வந்து முஸ்லீம்களை குறிவைக்கிறார்கள். செம்ம பாயிண்ட் அங்கே வைக்கிறார் பாருங்க. ஏன்னா எப்படி அவங்க வந்து அரசியல் பண்ணணும்னு திமுக தான் முஸ்லீம்களை குறி வைக்கிறார்கள். இதை வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இதை வந்து பார்லிமெண்ட்டில் நிறைவேற்றுறாங்கன்னா இந்த சட்டத்தை நாங்கள் சுப்ரீம் கோர்ட் செல்லுவோம்.
அதாவது முன்னாடி ஒரு கதுவில் வந்து பேசிட்டு பின் கதிய வழியாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னு வந்து மக்களுக்கு நல்லா தெரியும். நான் மறுபடியும் என்னென்னா, எங்கள் சமுதாயத்துக்கு நீங்கள் கொடை பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன்னா, இஸ்லாமிய சகோதரர்கள், ஏன்னா வக்குடைய வந்து அந்த இடத்துல சொன்னதால் இன்னைக்கு வக்போர்டால் வந்து எனக்கு என்ன லாபம்? நான் முதல்ல என்ன பார்த்துக்கிறேன், நான் தெளிவாக சொல்கிறேன். எனக்கு என்ன ஏதாவது வருமானம் வருதா, இல்லை அந்த வக்போர்டால் எனக்கு ஏதாவது வந்து நன்மைகள் நடக்குதா, இல்லை எனக்காக வீடு ஏதாவது கட்டி கொடுத்துருக்குறாங்களா? நான் ஏன் சொல்ல வரேன்னா, வக்போர்டுடைய நிலங்கள் எங்கே இருக்குதுன்னு வந்து வக்போர்டுக்கே தெரியாது. இது உண்மை
இப்போ திருப்பரங்குன்றம் மலையே வக்போர்டில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சார். அது வந்து பேச்சை வந்து வந்து அவசரப்பட்டு வந்து நவாஸ் கனி கொடுத்துட்டு இன்னைக்கு அந்த வேர்டை வந்து பின் வாங்கிட்டாரு. மக்கள் வந்து ஒரே ஒரு விஷயத்தை வந்து சிந்திக்கணும். உதாரணத்துக்கு வந்து ஒரு ஒரு நேற்று ஒரு டிபேட்டில் பார்த்தேன். அதாவது இப்போ நடந்தது பார்த்தீங்களா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த யார் ஞானசேகரன் சொல்லி வீடு, அவர் அந்த விஷயத்துக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் கோயிலுடைய நிலத்தில் அவர் 2 மாடி வீடு கட்டினதே தெரிய வருமா. அப்போ எந்த அளவு வந்து இந்த அரசாங்கம்லாம் வந்து வீட்டு வேலை செய்கிறாங்கன்னு பாருங்கள். அப்புறம் தான் அவங்களுக்கே தெரியுமா இது கோயில் நிலம்னு சொல்லிட்டு. தயவு செய்து மக்கள் வந்து இது பண்ணும். அப்போது எந்த இடத்துல வந்து பார்க்கணும், அறநிலைத்துறையாக இருந்தாலும் சரி, வக்போர்டாக இருந்தாலும் சரி, செல் இருந்து போயிடுச்சு. இத்தனை வருஷமாக வக்கு வக்கு வக்குன்னு வந்து யாராவது வந்து சொல்லியிருக்கிறாங்களா? இது எங்கள் நிலம் அங்கே நிலம்னு வந்து மக்கள் சிந்திக்கணும். இப்போ சமீப காலமாக பார்த்தா ஒரு 3-4 வருஷமாக வந்து பார்க்க போனீங்கன்னா, இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் வக்போர்டுடைய இடம், வக்போர்டு எங்களுடைய இடம், வக்போர்டு எங்கன்னா இஸ்லாமியர்கள் என்னென்னா வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பிக்சர் அவங்கள வந்து முன்னிலைப்படுத்திட்டு, ஏன்னா அதோடைய ஆதாயம் என்னன்னு வந்து தெரியணும். இன்றைக்கி வந்து நான் அதுதான் கேட்குறேன், வக் நிலத்தை வந்து வந்து உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி வந்து ஏழை அந்த அதாவது என்னென்னா மசூதிகளுக்கும் அது வந்து முன்னோர்களால் வந்து அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இடத்த வந்து வக்கு. ஆனால் வந்து இனி வந்து வந்து அந்த இடத்துல எங்கே போனாலும் வக்கிடம் வக்கு இடம்னு சொல்லும் போது இதை யார் பின்னணியில் இருக்கிறாங்க சார்? தயவுசெய்து மக்கள் இது பண்ணணும். இன்றைக்கி அறநிலைத்துறையில் வந்து பார்ப்போம்னா கிட்டத்தட்ட 6000 7,000 இடத்த வந்து இது பண்ணாங்க. ஆனால் இது வரைக்கும் யார் வந்து வந்து வெளிப்படையாக சொல்லலை. இன்றைக்கி வக்போர்டு வந்து அந்த சொத்தை வச்சுக்கிட்டு யார் வந்து ஆதாயம் அடைஞ்சாங்கன்னு சொல்லி நான் கேட்குறேன், வக் வாரியத்துக்கிட்ட கேட்குறேன். அதை வந்து டீட்டெயில் தர முடியுமா? இதனால் யார் யாருக்கு வந்து பலன் போகுது? தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். இந்த வக்ஃப் போர்டுடைய நிலங்களை வந்து எல்லாமே வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கு தான் வந்து இதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வரும்போது இது மத்திய அரசாங்கம் உள்ளே கொண்டு வரல. சில இஸ்லாமிய அமைப்புகள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒருங்கிணைந்து மேலே போயிட்டு, சார் இந்த மாதிரிலாம் இருக்குது பிரச்சனை, இஸ்லாமியர்கள்லாம் நிறைய அமைப்புகள் இருக்குது, எல்லோரும் தான் வந்து பிரைம் மினிஸ்டர் இது பண்ணோம். அப்போ அங்கே போய் அங்கே கோரிக்கை வைக்கிற போது தான் வந்து என்ன ஆகுதுன்னா கவனம் வந்து அங்கே போகிற போது அப்போ இந்த நிலங்களெல்லாம் வந்து ஏன்னா இதுக்கு வந்து இதனால் வந்து நாளைக்கு வந்து தேசத்துக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படுத்த வந்துடக்கூடாதுன்னு ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வந்து அதை எடுக்கிறாங்க அந்த அந்த ஆக்டை. ஆனால் அப்புறம் போன குளிர்கால தொடரில் வந்து பார்க்க போனால் வந்து அதை அமலுக்கு கொண்டு வரும்போது இதே எதிர்க்கட்சிகள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவித்ததால் அதுக்கு ஒரு கூட்டுக்குழு வந்து நியமிக்கணும்னு சொல்லி ராகுல் காந்தி சொன்னதால் அதுக்கு ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழுக்கு ஒரு தலைவரை போடுறாங்க. அந்த தலைவர் மாநிலத்திலெல்லாம் வந்து போய் என்ன பண்ணுறாங்க, வெரிஃபை பண்ணுறாங்க. அப்போ வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த இடத்துல நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மறுபடியும் பாயிண்ட் பண்ண சொல்கிறேன். இந்த வக்கு வந்து திருத்த சட்டம் வந்து காங்கிரஸ் ஆட்சியில் பண்ணலையா?
மன்மோகன் சிங் ஆட்சியில் பண்ணலையா? அப்போ அங்கெல்லாம் நீங்களாம் வாயை ஜிப்பை மூடிக்கிட்டு இன்னைக்கு bjp கொண்டு வர ஒரே ஒரு காரணத்தால் வந்து இஸ்லாமியர் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனால் திமுகவுடைய மேலே இருக்கிற சில காங்கிரஸுடைய கைக்கூலிகள் வந்து அதை எதிர்க்கிறாங்க.
இப்போ இஸ்லாமியர்கள் இதை எதிர்ப்பு தெரிவிக்கல.
நிச்சயமாக இது வந்து தெளிவாக வந்து வந்து இஸ்லாமிய மக்களில் கொண்டு போனாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது சார். நான் ஓப்பனாக சொல்கிறேன். நான் அதை தான் வந்து சொல்ல வரேன். இவங்க வந்து அந்த இடத்துல வந்து அந்த குழுவை போட்டு அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாத்தையும் வந்தோடனே பாராளுமன்றத்தில் லோக்சபா ராஜ்யசபாவில் போனாலும் எப்படியும் இதுக்கு ஆதரவு கிடைச்சிரும். இப்போ வந்து எப்படியாவது இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் வந்து பட்ஜெட்டில் வந்து அது வந்து சக்ஸஸ் ஆகிடும். இதை பண்ணிட்டா வந்து இன்னும் என்னென்னா இஸ்லாமியர்கள்லாம் வந்து bjpக்கு ஆதரவாக எங்கே போயிடுவாங்கன்னு சொல்லி போனால் இன்றைக்கி அரவிந்த் கெஜ்ரிவால், மம்தா பானர்ஜி, திமுக, காங்கிரஸ் இந்த இது கொண்டு வந்த இதில் வந்து போனால் bjpயும் அதோடைய கூட்டணி கட்சிகள்லாம் வந்து எங்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் சேர்ந்து இதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, ஆதரவு கிடைச்சதால கிட்டத்தட்ட வந்து அங்கே வந்து 15 பேர் 16 பேருடைய ஆதரவு, எதிர்ப்பு 10 பேர். இவங்க ஒரு 44 இது என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இவங்க அப்போ கூட சும்மா இருக்கக்கூடாதுல்ல, சோழியும் குடும்பியும் வந்து சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ 44 வந்து கோரிக்கை அங்கே வைக்கும் போது,
இது ஒரு பழமொழி தான். இதை வந்து நீங்கள் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறேன்ற இதை பேரை வந்து பயன்படுத்த வேணாம்.
ஆமாம் ஏதாவது தவறாக இருந்தால் தயவுசெய்து மன்னிச்சிங்க. இது
ஏன்னா இப்போ பழமொழிக்கு கூட சில இதை நம்ம உதாரணத்துக்கு சொல்ல முடியல.
ஐயோ அந்த மாதிரி இருந்தாலும் மக்கள் தயவுசெய்து அதை வந்து புறக்கணிச்சிருங்க.
இது ஜாதி இழுத்துட்டாங்க அந்த மாதிரி எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிங்க.
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக. ரொம்ப நன்றி இந்த இடத்துல நீங்கள் அந்த இதை பின் அவுட் பண்ணுறதுக்கு. ஏன்னா இப்போ வந்து எதில் மாட்டுவாங்கன்னு வந்து நிறைய பேர் காத்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக நம்ம திமுக அரசாங்கம் வந்து இழுத்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா 12 மணி 1 மணிக்கெல்லாம் எப்படி கைது பண்ணலாம்னு சொல்கிறதால.
அது நம்மளோட பழமொழிகள் எல்லாமே ஜாதி அடிப்படையில் இருக்கோ இல்லையோ, அந்த வார்த்தைகள் அந்த தொழில் சார்ந்த ஏதோ இருக்குது அப்படின்றதுனால நம்ம வழி வழியாக பயன்படுத்திட்டு வர பழமொழிகளை இப்போ பயன்படுத்த முடியாத சூழல் இருக்குது. அதனால தான் சார்
கண்டிப்பாக. ஏன்னா அதில் வந்து பார்ப்போம்னா 44 வந்து ஒரு கோரிக்கை வைக்கும் போது கிட்டத்தட்ட 14 கோரிக்கை வந்து தயவு செய்து அந்த 14 கோரிக்கை என்னென்னு வந்து நேற்று பேப்பர்லேயும் வந்திருக்குது. இருந்தாலும் நான் வந்து வந்து மக்கள்கிட்ட வந்து சொல்லணும்னு வந்து வந்து அதை சொல்லணும்னு கடமைப்பட்டுக்கிறேன். அதாவது ஆல் இண்டியா ஃபுல்லாக வந்து வக்ஃப் போர்டில் பார்க்க போனால் இஸ்லாமியர்கள் தான் இருக்கணும்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிட்டாங்க ஜி. அப்போ அந்த இது வந்து என்னென்னா அந்த வக்ஃப் போர்டுக்கு ஒரு கவுன்சில் அமைக்கலாம். அந்த கவுன்சில் வந்து பார்க்க போனால் ஒரு மினிஸ்ட்ரி வந்து வைக்கலாம். அந்த மினிஸ்ட்ரிக்கு கீழே வந்து பார்ப்போம்னா 3 எம்பிகளை வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்க்க போனீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜுங்களை வந்து வைக்கலாம். அரசு அதிகாரிகள்லாம் நியமிக்கலாம். ஆனால் சில விஷயத்துக்கெல்லாம் என்னென்னா வந்து உண்மையிலுமே சொல்ல போனால் வெளிநாட்டில் வர பணத்துக்கெல்லாம் வந்து கண்காணிக்க முடியும், கணக்கு காட்ட முடியும். அதே நேரத்தில் வந்து எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் இது வக்கெடமா என்னன்னு வந்து எல்லாமே அது வந்து அதுக்குள்ளே வந்துடும். இனிமேல் அதுக்கு ஒரு அதாவது பிரைம் மினிஸ்டர் பாருங்கள், ஒவ்வொரு விஷயத்துக்கும் முற்றுப்புள்ளி தான் வச்சுன்னு வராங்க. ஏன்னா எல்லோரும் வந்து என்னென்னா வந்து இங்கே அண்ணன் தம்பியாக பழகும் போது வந்து இந்த தேசத்துக்குள்ளே எந்த ஒரு பிரிவினை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அதில் வந்து அவர் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறார். ஆனால் இருந்தாலும் வந்து என்ன பண்ணுறது, அரசியல் பண்ணோம்னு சொல்லி, ஏன்னா இது இந்த விஷயத்தில் வந்து நம்ம எங்களுடைய திமுக தலைவர் ஸ்டாலின், ஏன்னா முதலமைச்சர் நான் சொல்ல மாட்டேன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரை வந்து நம்ம விமர்சனம் பண்ண விரும்பலை. அவர் சொல்றது எதிர்கட்சியாக இருக்கும்போது வந்து நான் இங்கே அரசியல் தான் பண்ண வந்துக்கிறேன், அவியல் பண்ண வந்ததான்னு வந்து அவர் தான் சொல்லியிருக்கிறார். இப்போ அந்த அவியல் தான் வந்து என்ன ஒன்று வந்து அந்த இடத்துல வந்து அங்கே பண்ணுறாங்க. அதற்கு வந்து திமுக என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் முஸ்லீம்களின் பாதுகாவலர்னு சொல்லி தன்னைத்தானே வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல வந்து முன்னிலைப்படுத்திக்கிறாங்க. தவிர ஒரு இஸ்லாமியர்களுக்குன்னு வந்து திமுக வந்து நின்றதே இல்லை. உண்மையாலுமே இஸ்லாமியர்களுக்கு திமுக நின்று எதுக்கெத்தாலும் இஸ்லாமியருக்காக வந்து ஒன்று திருமாவளவன் அண்ணன் வந்துடுவார், இல்லைன்னா திமுக வந்துடும், இல்லை சீமான் வந்துடுவாங்க. ஆனால் அப்படி இருந்தால் நான் இந்த இடத்துல மறுபடியும் வந்து குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். ஒரு கனிமவில் வந்து இன்றைக்கி ஒரு இன்சிடென்ட் நடந்தது, உங்களுக்கு தெரியும். லாரி ஏற்றி கொன்னுட்டாங்க. என்ன பண்ணார் அவர்? நம்ம நாட்டை உள்ள அந்த சுரங்கத்தை எல்லாம் வந்து அவங்க வந்து சுரண்டி சுரண்டி வந்து இன்றைக்கி கள்ள மார்க்கெட்டில் விற்று அது ஆதாயம் பண்ணுற அவங்களுக்கு எதிராக ஒரு குரல் கொடுத்தாரு. அதுக்கு எதிராக புகார் கொடுத்தவர் வந்து ஏற்றி கொன்னுட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அதுக்கு பின்னாடி இருக்கிற மாஃபியா இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே எந்த ஒரு கட்சியும் வந்து அந்த இடத்துல வெறும் லாரி டிரைவர் அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த அந்த குவாரி உள்ள முதலாளிகளை கைது செய்தாங்க. ஆனால் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்க்க போனீங்கன்னா அதை வந்து சும்மா அவங்க வந்து இன்னும் அது செயல்பட்டு இருந்தா இருக்குது. அதுக்கு வந்து அந்த மைன்ஸ் நடக்கிற இடத்த வந்து அவங்க வந்து சீல் வைக்கலை. இது வந்து அப்பற்பட்ட என்ன சொல்கிறது, இது வந்து அப்பட்டமாக தெரியுது.
அப்பட்டமாக தெரியுது.
இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் பணம் இருக்கிறாங்க சொல்லி இது வந்து நிறைய அரசியல் கட்சிகளும் இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்க்கணும்னா அவங்களுக்காக எந்த இடத்துலையும் போராட்டம் நடத்தலையே. ஒரு முஸ்லீம் அமைப்புகள் கூட வந்து அந்தளவு போராட்டம் நடத்தி நீங்கள் மீடியாவில் பார்த்தீங்களா? இல்லை ஏதாவது ஒரு டிபேட்டில் கேள்விப்பட்டீங்களா? தயவுசெய்து சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து பார்க்க போனால் உன் சமுதாயத்துக்கு நீ நல்லது பண்ணல, என் சமுதாயத்துக்கு நல்லது பண்ணல. இன்றைக்கி மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா இன்றைக்கி வக்கு சொத்துக்கள்லாம் வந்து அதை வந்து ஒழுங்குபடுத்துகிற நடவடிக்கையில் வந்து நீ ஏன் தலையை உள்ளே கொண்டு வரது தான் என்னுடைய கேள்வி. தயவு செய்து வந்து பார்க்க போனால் வந்து நம்ம இஸ்லாமிய சகோதரர்களை வந்து கேட்குறேன், நீங்கள் வந்து சிந்திங்க. நான் இன்றைக்கி வந்து உண்மையாலுமே வக்ஃப் போர்டு வந்து என்ன ஒன்றா வந்து நான் இன்றைக்கி வந்து பார்ப்போன்னா தானம் பண்ணதாகவே இருக்கட்டும். நான் ஒரே ஒரு விஷயத்தை கேட்குறேன், நம்ம இஸ்லாமிய சமுதாயத்தில் எத்தனை ஏழைகள் தான் அவங்க வீடை கட்டி கொடுங்க, எத்தனை பள்ளிக்கூடம் தான் அவங்க படிப்புக்கு யூஸ் பண்ணுங்க, எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு யூட்டிலைஸ் பண்ணட்டும். இவங்க அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து வாடகைக்கு விட்டு அந்த வாடகை எங்கே போகுது? அரசாங்கம் சாப்பிடுதா
இல்லை, வக்ஃப் போர்டுனால இஸ்லாமியர்களுக்கு பலன் இல்லைன்றீங்களா?
சார்? அதை தான் சொல்ல வரேன் சார். இதனால் பின்னாடி பலன் அடைஞ்சவங்கெல்லாம் வந்து யார்? கொஞ்சம் வந்து அதை தான் வந்து நான் வந்து அந்த மூணு இது நான் வந்து ஜவாஹிருல்லாவை திட்டுறேன்னா ஜவாஹிருல்லா என்ன பண்ணார் இஸ்லாமிய மக்களுக்கு? இன்றைக்கி வந்து பார்க்க போனால் இந்தியன் முஸ்லீம் லீக் காதர் மொய்தீன் என்ன பண்ணார்? எல்லாம் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு தான் வந்து நான் சொல்கிறேன். உண்மையாலுமே வந்து இஸ்லாமியர்களை வந்து நல்லது நினைக்கணும்னு நினச்சேன்னா நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன அதே வேர்டு தான் இந்த இடத்துல சொல்கிறேன். இன்றைக்கி வந்து 200 சீட்டு கொடுத்தாங்கன்னா இந்தாப்பா உன் சமுதாயத்துக்கு 20 சீட்டு வச்சுக்கப்பா, இந்தாப்பா எஸ்சிக்கு உன் சமுதாயத்துக்கு 10 சீட்டு கொண்டு வாப்பா, இந்தாப்பா உன்னுடைய இது கொண்டு வாங்க, இதெல்லாம் உங்களுடைய கோரிக்கையெல்லாம் கொண்டு வாப்பா, நான் ஒரு முதலமைச்சர்ப்பா, உங்களுடைய என்னென்ன இதுக்கு பண்ணுறதை விட்டுட்டு இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஜாதி அரசியல்லாம் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போனால் 80% இந்துக்கள் தான் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த இந்து நான் தமிழ்நாட்டில் சொல்கிறேன், 7 கோடி மக்கள் இருக்கிறாங்கன்னா அங்கே இருக்கிறாங்கன்னா இன்றைக்கி வந்து பார்க்க போனால் 80 கோடி இன்றைக்கி வந்து 7 கோடி மக்களில் வந்து 80% அங்கே இருந்தாங்கன்னா அப்போ அந்த 80% 80 பிரிவாக இருக்குது. அப்போ அவங்களுக்கு எங்கே சாலிட்டாக கிடைக்குதுன்னா வந்து கிறிஸ்துவர் பேரை சொன்னாங்கன்னா அவங்க ஃபுல்லாக ஒருங்கிணைங்கிறாங்க. இங்கே வந்து அல்லா பேரும் நபிகள் பேர் சொன்னாங்கன்னா இங்கே எல்லாம் ஒருங்கிணைங்கிறாங்க. அப்போ சாலிட்டாக 20% ஓட்டு அங்கே கிடைக்கும் போது இவங்களுக்கு கிடைக்கிற அந்த 10% வச்சு 30% ஆட்சிக்கு வந்துடுறாங்களே. அப்போ இவங்க யாரை வந்து கையில் வந்து இது பண்ணாமல் இது வந்து மற்ற கட்சிகள் வந்து சிந்திக்கணும். எந்த சமுதாயத்தால் வந்து நம்ம தோக்கடிக்க போடுறோமோ அந்த சமுதாயத்துக்கு மக்களுக்கு நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். நான் சொல்கிறது தமிழ்நாட்டில்.
ஏன் இன்னைக்கு முக்கியமான பொறுப்புலலாம் வந்து சிறுபான்மை மக்கள் இல்லை? ஏன் அவங்கள முன்னிலைப்படுத்த மாட்டேன்றீங்க? யாருக்கு வந்து அவங்க சாதகமாக இருக்கிறாங்க? ஆனால் இதை என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அவங்க வந்து அவங்களுடைய ஓட்டை மட்டும் வாங்கிட்டு இவங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்களை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து பார்க்க போனால் ஒரு ஒரு கோரிக்கைக்கும் முதலமைச்சருடைய காலில் போய் விழுறது எந்த விதத்தில் நியாயம்? இனி வக்கா இருந்தாலும் சரி ஜி, நான் வந்து அது வந்து என்னென்னா மத்திய அரசாங்கம் இது பண்ணுவாங்க. இதை வந்து இங்கே நடக்கிற இங்கே நடக்கிற அட்டுழியங்கள்லாம் யாரும் போய் கொண்டு போய் சேர்க்க மாட்டேன்றாங்க. அது சேர்த்ததுக்காக தான் வந்து இந்த மத்திய அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுத்தது தவிர அதுக்கும் வந்து முட்டுக்கட்டை கொடுக்குறாங்க. தயவு செய்து திமுகவுக்கு வந்து அரசியல் பண்ணுறது நல்லாவே தெரியும், மக்கள் அது உணரணும். இஸ்லாமியர்கள் வந்து விழித்து கொண்டார்கள் கண்டிப்பாக வந்து பதில் சொல்லுவாங்க. இப்போ கூட வந்து போனால் நேற்று வந்து பார்க்க போனீங்கன்னா இந்த ஈரோடு இடைத்தேர்தல் வந்து பார்க்க போனால் வந்து காதர் மொய்தீன் சொல்கிறாரு, தர்காவும் சரி மசூதிகளும் சரி ஜமாத்துங்களும் சரி நாங்கள் எல்லாம் சேர்ந்து வந்து இது பெரியார் மண், ஈரோடு மண், அவரை தான் வெற்றியடைய செய்யணும்னா யாருங்க உங்ககிட்ட சொன்னாங்க? யார் உங்ககிட்ட சொன்னாங்க சார்? நான் கேட்குறேன். இஸ்லாமியர் வந்து நாங்கள் ஓட்டு போடுறோன்னு சொன்னாங்களா? ஏன்னா இஸ்லாமியர்களை வச்சு நீ வந்து ஆதாயத்தை பார்த்துக்கிற, அதனால யாருக்கு லாபம்? காதர் மொய்தீனுக்கு தான் லாபம். அவர் அந்த அவங்க குடும்பத்துக்கு தான் லாபம். இதனால வந்து இஸ்லாமியர்கள் எப்படி லாபம்? இனி வக்கு சொத்தை நான் அதை தான் கேட்குறேன். வக்கு சொத்தை வந்து உன் வீட்டு சொத்தாச்சு நீ வந்து பாவிச்சுட்டு அப்புறம் வந்து இது இஸ்லாமியர்கள் எதிராகன்னா நான் எப்படி ஏற்றுப்பேன்? நானே ஏற்றுக்கிறேன், நான் எப்படி ஏற்றுப்பேன்? நான் இது வரைக்கும் ஒரு பலனும் அடையலையே, அப்புறம் என்னத்துக்கு நீ போராட்டம் ஆர்ப்பாட்டத்துக்கெல்லாம் வந்து நான் போய் கலந்துக்கணும்? இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறா? தயவு செய்து வந்து நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள் சிந்திக்கணும். நான் இன்றைக்கும் சொல்கிறேன், உன்னுடைய குடும்பத்துக்கும் உன்னுடைய வாரிசுங்களுக்கும் வந்து வந்து நல்லது நடந்தால் நீ போ, மற்றதுக்கெல்லாம் இவங்க வந்து கூப்பிட்றதால வந்து வந்து தயவு செய்து போய் நிற்காது. இது உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு தான் பாதிப்பு ஏற்படும். இன்றைக்கி வந்து இந்த மாதிரி போயிடுச்சுன்னா ஆல்ரெடி தமிழ்நாடு திவாலாயிட்டு போகுது. இன்றைக்கி வந்து பார்க்க போனால் வக்குடைய சொத்து எல்லாமே வந்து பார்க்க போனால் திமுகவும் அதிமுகவும் தான் அதை அபகரிச்சிருக்கிறாங்க. இதனால் வந்து பார்க்க போனால் இன்றைக்கி பலனும் வந்து வந்து அவங்களுக்கு தான். ஏன்னா இதில் வந்து பார்க்க போனால் அந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க, இன்றைக்கி வந்து அந்த கமிட்டியில் கூட பெண்கள் 2 பேர் இருக்கணும்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. எனர்ஜி தப்பு இருக்குது, கரெக்டாக தானே சொல்கிறாங்க அவங்க. இஸ்லாமியர்கள் போட்டுக்கோ, 2 பெண்கள் இருக்கணும். நீ வந்து என்ன பண்ணுறன்னா வந்து அதே நேரத்தில் அந்த கவுன்சிலில் வந்து முஸ்லீம்கள் மட்டும் இல்லாமல் வேறு மாற்றுறது கூட நீ கொண்டு வரணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாமே மத்திய அரசாங்கம் வந்து அந்த கூட்டுக்குழு அந்த குழுவில் போய் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து கருத்தை வாங்கிக்கிட்டு நான் கேட்குறேன், சரி bjp வந்து ஒன் சைடு இருந்தால் எப்படி கூட்டணி கட்சிகள் ஒத்துப்பாங்க? எத்தனை கூட்டணி கட்சிகள் இன்றைக்கி வந்து மாநிலத்தில் இருக்குது? ஒவ்வொரு மாநிலமும் bjp க்கு ஆதரவு, அவங்க எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க? சந்திரபாபு நாயுடு எத்துங்க
இல்லை, bjp இந்த மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கும் போதே திமுகவிலிருந்து எல்லாரும் சொன்னது இதுதான், இனிமேல் பாஜக வந்து வாலாட்ட முடியாது, அவங்களால வந்து எந்த சட்டத்தையும் கொண்டு வர முடியாது, கூட்டணி கட்சிகளோட ஆதரவில் தான் கொண்டு வர முடியும், இனிமேல் எதுவுமே இவங்களால் நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்லும்போது இந்த சட்டத்தை கொண்டு வர.
சார், நான் அதை தான் சொல்கிறேன். இப்போ வந்து நிதிஷ்குமார் இருக்கிறாரு, சந்திரபாபு நாயுடு இருக்கிறாரு, இவங்கெல்லாம் வந்து முஸ்லீமுக்கு அகேன்ஸ்டாக போயிடுவாங்களா?
எவ்வளோ பர்சன்டேஜ் அங்கே இருக்கிறாங்க அந்த மக்களுக்கு வந்து அவங்க முதல் விஷயத்த சொல்கிறாங்க இஸ்லாமியர்கள். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து நம்மளை விற்றுருவானுங்க, அடமானம் வச்சுருவானுங்க. நான் எனக்கு இங்கே இருக்கிறவங்களாம் நம்பிக்கை இல்லை. இப்போ அவங்கள வந்து கேட்டீங்கன்னு வச்சுக்கல, அங்கே உள்ள இஸ்லாமியர்களுக்கு வந்து அவங்க ஒரே வார்த்தை சொல்றாங்க, இஸ்லாமியர்களுக்கு எதுவாக எந்த சட்டம் வந்தாலும் நாங்கள் வந்து கூட்டணி விட்டு வெளியில் வந்துடும் பகிரங்கமாக மிரட்டுறதுக்கு ஆளுங்க அவங்க. இது bjpக்கு தெரியாதா? ஏன்னா bjp வந்து அந்த மாதிரி வந்து பண்ணலை. இன்றைக்கி அறநிலையத்துறையும் வந்து அவங்க ஒழுங்குபடுத்தணும்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கி வந்து இதையும் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து சர்ச்சுகள்லேயும் வந்து அதை வந்து இது பண்ணுறாங்க. வெளியிலேருந்து வந்து பிரைம் மினிஸ்டர் முதல்ல வரும்போதே வந்து அந்நிய சக்திகள்கிட்டேருந்து உள்ளே வர ஃபண்ட்ஸுக்கு தான் முற்றுப்புள்ளி வச்சாங்க. எத்தனை யாருக்கு இது என்ஜிஓ காலி பண்ணாங்க, அந்த என்ஜிஓ போய் பேரை வச்சு எத்தனை பேர் பணத்தை உள்ளே கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி நான் கேட்குற மூணாவது முறையாக என்ன கலவரம் நடந்துச்சு இந்தியாவில்? இதுக்கு முன்னாடி வந்து எப்படியெல்லாம் வந்து காங்கிரஸ் பேலன்ஸ் பண்ணின்னு போனாங்க. ஆனால் இவங்க இந்த நாடு, நாட்டுடைய மக்கள் இதுதான் முக்கியம்னு சொல்லிட்டு இன்றைக்கி கூட்டணி இருந்தால் கூட அவங்க முடிவு எடுக்கிறாங்கல்ல. இது காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கும்போது இந்த தைரியமாக இந்த முடிவு எடுக்க முடியுமா
ஆமாம், உண்மைதான். இப்போது இந்தியாவுக்குள்ளே நீங்கள் ஏதாவது கலவரம் வந்ததான்னு கேட்குறீங்க. வெளிநாடுகளில் அந்தந்த நாடு மோதிக்கிட்டு இருக்கும்போது கூட, போர் நடந்துகிட்டு இருக்கும்போது கூட இந்தியா கிட்ட எந்த நாடுமே வந்து இது பண்ணல. மத்தியஸ்தம் பண்ண தான் கூப்பிட்டாங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து பேசி கொடுங்க, எங்களுக்கான போரை நிறுத்தி வைங்க அப்படின்னு சொல்லி modi யை கூப்பிட்டாங்க. ஆனால் இந்தியா கிட்ட எந்த நாடுமே மோதல்ல ஈடுபடணும்னு கூட நினைக்க கூட இல்லை இல்லைங்களா?
சார்? இந்த இடத்துல வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் இஸ்லாத் எப்போ வந்தது, இந்து மதம் எப்போ வந்தது, கிறிஸ்துவர்கள் அதுங்கெல்லாம் நான் வரல. நான் ஒரே ஒரு விஷயத்தை ஒன்று இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு விருப்பப்படுறேன். அதாவது முகல் வரும்போது தான் முஸ்லீம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இந்தியாவுக்குள்ளே வந்தது. வெள்ளைக்காரன் வந்ததுக்கப்புறம் தான் கிறிஸ்துவம் உள்ளே வந்தான். அப்போ இதுக்கு முன்னாடி யார்? இன்னைக்கு உலக நாட்டிலலாம் நீ என்றல்ல, 65 கண்ட்ரி முஸ்லீம் கண்ட்ரி இருக்குது, 90 கண்ட்ரி கிறிஸ்துவ கண்ட்ரி இருக்குதுன்னு சொல்கிறல்ல. அப்போ அவங்களாம் அந்த இடத்துல சொல்லும் போது வந்து இந்து கண்ட்ரின்னு சொல்கிறது வந்து நம்ம தேசம் மட்டும்தானே இருக்குது, இந்திய தேசம் மட்டும்தானே இருக்குது. அப்போ அங்கே வந்து நீ என்ன தனி அவங்க சாதிக்கணும்னு நினைக்கிற? இன்றைக்கி அப்படி தான் வந்தாங்க. அப்படி இருக்கும்போது வந்து நான் வந்து உள்ளே வரல. அவன் இவன் அவனுக்கு கொடுத்தா நான் அந்த பிரிவினை ஏற்படுத்தலாம். ஏன்னா வக்கு இடத்த வந்து என்னென்னா இப்போ வந்து ஒரு தப்பான இடத்துல வந்து திருப்பரங்குன்றத்தில் வந்து நவாஸ் கனி சொன்னார்ல, எப்படி அந்த இடத்துல ஒரு பாயிண்ட்டை வச்சார், ஏன் அந்த வேர்டை வந்து பின் வாங்கினார்?
ம் ம்
தயவுசெய்து வந்து மக்கள் சிந்திக்கணும். ஏன்னா வந்து இவனுங்க ஆரம்பிச்சிடுறானுங்க இவங்க ஆதாயத்துக்கு, அவங்க ஆரம்பிக்கிறாங்க அவங்க ஆதாயத்துக்கு. இது மக்கள் வந்து இப்போ வந்து ஒன்றும் இல்லை சார், மக்கள் ஒற்றுமையாக தான் சார் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்கன்னா வந்து குழந்தையும் கிள்ளி தொட்டிலும் ஆட்டுறானுங்க சார், இவங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக தான். நான் மறுபடியும் இந்த இடத்துல குறிப்பிடுறேன், ஹிந்து பூமின்னு சொல்கிறது வந்து முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் அது வந்து ஒரு வழிமுறையை இதுதான். ஆனால் இங்கே வந்து உடனே இங்கே இருக்கிறவங்களாம் வந்து பார்க்க போனால் ஐயோ, நான் இந்த இடத்துல உடனே விஷயத்தை சொல்லணும். ஒருத்தர் வந்து கேட்டார் நேற்று என்கிட்ட ஒரு நண்பர், என்ன இந்துத்துவா, என்ன இந்துத்துவா வளர்க்குறாங்கன்னா? நான் அப்போ தான் சொன்னேன், சார் இந்துத்துவாவும் நான் ஒரே பண்ண ஒரு வாழ்வின் நெறிமுறை சார். உண்மையிலுமே சொல்லப்போனால் இந்த வேர்டு வந்து என்னென்னா வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ எங்கள் முஸ்லீம் சமுதாயத்துலலாம் அப்போ எங்கள் எல்லோரும் இந்து ஆக்குறாங்களா?
அவங்களுக்கு புரிதல் இல்லை. அப்போ தான் சொன்னேன், இப்போ நீ எப்படி வாழ்ந்துன்னுக்கிற அப்படின்னு கேட்டேன். இப்படி தான் வாழ போகிற, உன் முப்பாட்டு வரைக்கும் இப்படி தான் வாங்குறேன். இன்றைக்கி வந்து பார்க்க
இல்லை, இஸ்லாமியரும் சரி கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு சில முறைகள் நம்ம பார்க்க முடிகிறது. வீட்டுக்கு முன்னாடி வேப்பலை சொருகிறது, மஞ்சள் தெளிக்கிறது, மெட்டி போடுறது, கருவுமணி செயின் போடுறது.
ஆமாம்
ஒரு சில கிறிஸ்தவர்கள் வந்து நெத்தியில் பொட்டு வச்சுப்பாங்க. இப்போ தேவாலயங்களில் கூட மஞ்சள் கயிறு கொடுக்குறாங்க, குங்குமம் கொடுக்குறாங்க, விபூதி கொடுக்குறாங்க. ஏன் இயேசு வந்து சூர சம்ஹாரமே பண்ணுறாரு, இதெல்லாம் கூட நம்ம பார்க்க முடியுது.
சார், அதாவது அதுதான் சொல்ல சார். உதாரணத்துக்கு ஒன்று சொல்ல போனால், இந்த நாடு பிரிவினை ஏற்பட்ட போது பார்க்க போனீங்கன்னா, என் முன்னோர்கள் வந்து பார்ப்போம்னா இந்த தேசம் என் தேசம்னு சொல்லியிருந்தாங்க சார். இன்றைக்கி அவங்கெல்லாம் வந்து இந்த நாட்டுக்காக விசுவாசமாக தான் சார் இருந்தாங்க. அவங்களுக்குள்ளே எந்த பிரிவினையும் இல்லை சார். இன்றைக்கி வந்து என்ன ஒன்றா வந்து இங்கே நம்ம நாட்டிலேருந்து பிரிஞ்சு போனானுங்க பார்த்தீங்களா, அவனுங்க வெளியிலேருந்து வந்து என்ன பண்ணுறாங்க, இங்கே கலகத்தை மூட்டி விட்டு நமக்குள்ளே மோத விட்றாங்க. உதாரணத்துக்கு உங்கள் வீட்டிலேருந்து வெளியிலேருந்து வந்து புருஷன் பொண்டாட்டியோ இல்லை அப்பா அம்மா கூட உங்கள் கூட வந்து ஒரு பிள்ளை இருந்தால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா சார்? அப்படி இருக்கும்போது வந்து இன்றைக்கி நம்ம நாட்டு வேணாம்னு சொல்லிட்டு போனவனுங்க அங்கேருந்து கலக்கத்தை போகும்போது அந்த கலக்கத்துக்கு நம்ம அடிமையாகிடக்கூடாது சார். தயவுசெய்து வந்து மக்கள் வந்து அதை புரிஞ்சுக்கணும் சார். இன்றைக்கி அந்த இத்தனை வருஷம் இல்லை சார், ஆனால் இன்றைக்கி வந்து முன்னோர்கள் முடிஞ்சு அவங்களுக்கு அப்புறம் அந்த ஒற்றுமையை போய் அவங்களுக்கு அப்புறம் அடுத்தடுத்த அந்த ஜென்ரேஷன் என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து சயின்டிஃபிக்காக வந்து கொண்டு போகிறோம். இன்றைக்கி வந்து இது பண்ணுறதால அவங்க மூல செலவை செய்து இன்றைக்கி வந்து பார்க்க போனால் தமிழ்நாட்டில் கூட வந்து போனால் ISIS உடைய ஆளுங்க. நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் என்ன பண்ணுது சார் இந்த கவர்மெண்ட்டு? அதை NIA வந்து கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்களா? ஒருவேளை அவங்க கண்காணிக்காமல் விட்டால் அப்போ இங்கே இன்னொரு ஒரு வெடிகுண்டு விபத்து நடக்காதா? அதற்கும் வந்து இஸ்லாமியர் மேலே வந்து ஒரு பழியை சுமத்த மாட்டாங்களா சார்? ஒரு வெடி வச்சது கூட வந்து சிலிண்டர் வச்சு மறைச்ச கவர்மெண்ட்டு சார் இந்த கவர்மெண்ட்டு. அப்போ வந்து நான் உளவுத்துறை என்ன சார் பண்ணுது? காவல்துறை என்ன சார் பண்ணுது? காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள முதலமைச்சர் என்ன சார் பண்ணுறாங்க? பங்களாதேஷை சேர்ந்தவங்க ஒரு 40 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. குடியுரிமை இப்போ இதுங்கெல்லாம் வந்து கேட்டால் கொடை பிடிக்கிறாங்களா? நான் கேட்குறேன், எங்கடா போயிட்டான் அவன், எங்கேருந்து வரானே தெரியல. நீ வந்து என் வீட்டில் ஒரு வெடியை வச்சுட்டு என் ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டான்னா எங்கடா போய் நான் தேடுறது? அதற்கு தான் சார் வந்து சட்டங்களை கடுமையாக்கின்னு வராங்க. அந்த சட்டங்களை கடுமையாக்கக்கூடாது தான் இங்கே இருக்கிற எதிரிகள் வந்து கூட கை கோர்த்துக்கிட்டு சில அரசியல்வாதிகள் வந்து அதுக்கு வந்து தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. மக்கள் விழித்து கொள்ளுங்கள். நம்ம பாரத பிரதமர் நரேந்திர modi எது பண்ணாலும் சரி 140 கோடி மக்களுக்கு சேர்த்து தான் அவங்க பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையெல்லாம் கொண்டு வராங்கன்னா, இதையும் வந்து எழுதி வச்சுங்க. இந்த சட்டம் கொண்டு வரதுக்காக இதை திமுக என்ன பண்ணுவாங்க, முஸ்லீம் தலைவர்களை கூப்பிட்டு இதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு போராட்டம் நடத்தி ஒரு கலக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள். ஆனால் இது ஒரு உண்மையாலுமே இஸ்லாமியர் இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இதை தவிர்த்துட்டு போகணும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜி.
ஜெய்ஹிந்த் ஜி.